இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லாமுமாய் இருக்கிறவருக்காக காத்திருப்போம். சங்கீதம் நூற்றி நான்கு இருபத்தி ஏழு. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நம் கர்த்தர் மேன்மையானவர், மகிமையும் கனத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறார். இந்த சங்கீதம் தேவனை துதிப்பதற்கான காரணங்களையும், அவர் பெரியவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், அவைகளை போஷிக்கிறவர், பாதுகாத்து பராமரிக்கிறவர் என்பதை வெளிப்படுத்துகின்றது. சமுத்திரத்தின் தண்ணீர்களுக்கு ஒரு எல்லையை குறித்திருக்கிறார். அதை தாண்டி வர அனுமதிக்கவில்லை. ஆகாயத்து பறவைகள் குடியிருப்பதற்கு வாசஸ்தலங்களை மரக்கிளைகளிலும் மலைகளின் ஓரமாயும் அவைகள் சஞ்சரிக்கும்படியாக செய்கின்றார். அவைகளும் கர்த்தரை நோக்கி துதித்து பாடுகின்றது. ஒவ்வொரு நாளும் சூரியனும் சந்திரனும் பகலும் இரவும் மாறி மாறி வருகின்றது. சமுத்திரமும் கர்த்தருடைய சிருஷ்டிப்பினால் நிறைந்திருக்கிறது. பெரிய திமிங்கலம் முதல் சிறிய ஜீவன்களும் அவருக்கு காத்திருக்கின்றன. அவைகளுக்கு அவர் ஆகாரம் கொடுக்கிறார். நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காய் காத்திருப்போம். நம்முடைய அன்றாட தேவைகள் சந்திக்கப்படும். நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளும் மாறும். நம்முடைய தோல்விகள் வெற்றியாக மாறும். நம்முடைய பலவீனங்கள் பலனாக மாறும். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். எனவே அவரையே தியானிப்போம். உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை குறித்து பாடுவோம். அவருக்கு காத்திருப்போம் போது நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஏற்ற வேளையில் நீர் ஆகாரத்தை தருகிறீர் என்பதை அறிந்தவர்களாய் உம்மை நோக்கி நாங்களும் காத்திருக்கிறோம். எங்களுடைய தேவைகளையும் நீர் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.